ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் கடைக்கிட்ட ஒரு நாய் வந்து பசியில் என்ன செஞ்சுன்னா கீழே கிடக்கிற சாணியை போய் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதை பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காலில் பார்த்தா ரொம்ப பெருசாக காயம் வேறு இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதனால இருந்துச்சு ஒரு 2 பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி போடுவோமேன்னு சொல்லிட்டு கடையில் போய் வேகமாக போய் வாங்கிட்டு வந்தோம் பார்த்துக்கோங்க. வாங்கிட்டு வந்து இப்போ தான் போட்டோம். ஆனால் அப்பவும் பிஸ்கெட் வாங்கி போட்டிருக்கு. அதுக்கப்புறமும் பசி அடங்கலை போல் இருந்தும் சாணியை தான் சாப்பிட்டுச்சு. இதே மாதிரி வளர்க்குறவங்க ரோட்டில் எப்படி நாயை விடாதீங்க தயவு செஞ்சு. காலில் அடிபட்டுச்சுன்னா அதுக்கு மருந்து வாங்கி போடுங்க. அது நடு ரோட்டில் வந்து நிற்கிது. நீங்களும் எங்கேயாவது இந்த மாதிரி நாய் அடிபட்டு இருந்துச்சு எதுவும் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் மருந்து வாங்கி போடுங்க. இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு ஏதாவது பிஸ்கெட்டாக வாங்கி போடுங்க. பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.